வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா அது நீங்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் சொல்றேன். என்னன்னா ரொம்ப சிம்பிள். 11 மா இலைய தயார் பண்ணி வச்சுக்கணும். அதை சனிக்கிழமை வாசலில் மாட்டணும். அடுத்த சனிக்கிழமை தான் திருப்பியும் அதை எடுத்துட்டு வேற 11 இலைய மாட்டணும். அது எப்படின்னா நம்ம ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த இலைய பழசு எடுத்துட்டு புதுசு வைக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம செய்து வர லக்ஷ்மி கடாட்சம், வீட்டில் அமைதி, சுபிக்ஷம், பாசிட்டிவ் வைப்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே வீட்டில் நிறைஞ்சு இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தானே. வாஸ்து குறைபாடு இருந்தா நம்ம வீடை இடிச்சு அதெல்லாம் சரி பண்றதை விட 11 இலையை நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமை மாத்தினா போதும். நீங்க கேட்கலாம், ஒரு சனிக்கிழமை விட்டு போச்சு மறந்து போச்சுன்னா என்ன பண்றதுன்னா அதை எடுக்கக்கூடாது. திருப்பி அடுத்த சனிக்கிழமை அதை எடுத்துட்டு வேற 11 இலையை மாட்டலாம். நன்றி, வணக்கம்.